திருவருட்செல்வமே
திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பம் இவை. திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பம் இவை, அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில், அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே கருணை செய் சரஸ்வதியே,
கருணை செய் சரஸ்வதியே.
நீ கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில் வேணி,
கல்விக்குரிய வாணி வெள்ளை துயில் வேணி,
கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில் வேணி, கருணை செய் சரஸ்வதியே. இயல் இசை நாடக தமிழ் என்ற மூன்றிலும், இயல் இசை நாடக தமிழ் என்ற மூன்றிலும், இகவரமிரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும் அயன் திருநாவிலும். ஆ ஆ
ஐயன் திருநாவிலும்
அயன் திருநாவிலும் அமரருலகிலும், அயன் திருநாவிலும் அமரருலகிலும் நிறைந்திருப்பவளே.
இருந்திருப்பவளே
நிறைந்திருப்பவளே நீடும் தங்கவேலன், நீடும் தங்கவேலன் நிறைந்திருப்பவளே நீடும் தங்கவேலன் பாடும் பத பொருளை கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே சரஸ்வதியே. எனது பெற்றோரின் ஆசையுடனும் எனது ஆசான் திரையிடத்தை சார்ந்த டி எம் பாலமுருகன் அவர்களின் நல்லாசையுடனும் நமது கிராமத்தில் சிறந்த மகமாயா நடிக்க இட்டுக் கொண்டிருக்கிறேன். உங்கள் முன்னிலையில் இங்கு அழைத்து வந்து உங்களுக்கெல்லாம் அறிமுகம் செய்து அன்பு சகோதரர் நாடக அமைப்பாளருமாகிய ராஜபாத் அவர்களுமாகிய அண்ணன் துரைப்பாண்டி அவர்களுக்கும் இந்நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, மேலும் தோப்புப்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் மற்றும் நாடகக்கலா ரசிக பெருமக்களுக்கும் எனது சார்பாகவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய கலை குடும்பத்தின் சார்பாகவும் மதுரை ஏர்போர்ட் அருகாமையில் உள்ள வளையங்குளத்தை சார்ந்த Kaveri அவர்களின் பணிவான வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு நமது கலைப்பணியை துவங்குகின்றோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எனது தந்தை கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் எனது தந்தை கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை பெருமாளுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினால் அனுதினமும் சிவனை நோக்கி பூஜை செய்து வந்தார்கள். அவர்களது பக்தியை கண்டு வியந்து என்னை அழைத்து, சக்தி, இவ்வுலகத்திலே குழந்தை இல்லாமல் தவிக்கின்றார்கள், என்னை அனுதினமும் பூஜித்து வருகிறார்கள், அவர்களுக்கு குழந்தை வர வேண்டும் என்றால் நீ இந்த பூலோகத்திலே ஏழு குழந்தைகளாக அவதரித்து பிறகு ஓர் உருவமாக மாறி அவர்களுக்கு குழந்தை இல்லாத பாக்கியத்தை நீக்கிவிட்டு மறுபடியும் பூலோகத்திலே சாவா வரம் பெற்று விட்டேன் என்று மயூச அரக்கன் தன்னை அழிக்க எவராலும் முடியாது என்ற ஆணவத்தில் ஆண்களை கண்டால் கொலை செய்வதும் பெண்களின் கற்பை சூறையாடுவதுமாக தெரிகின்றான். அவன் ஆணவத்தை அழிக்க ஏழு குழந்தைகளாக அவதரித்தாலும் கூட ஏழு உருவமும் ஓர் உருவமாக மாறி மகமாயி என்று உருவெடுத்து அந்த மயூச அரக்கனை அழித்துவிட்டு பின்னர் தங்கள் பாதாரம் வந்தடைய வேண்டும் என்று எனது கணவர் கட்டளையிட்டார். அதன்படி நானும் பிறந்து வளர்ந்து பருவம் அடைந்து விட்டேன். பருவம் அடைந்து விட்ட காரணத்தினாலும் கூட என்னதான் மனதில் ஆசைகள் இருக்கும், அந்த ஆசைகள் இருந்தாலும் அந்தந்த பருவத்தில் வந்து பருவத்தை பயிர் செய்ய வேண்டும் என்ற காரணத்துக்காக என்னை வந்து இங்கு அழைத்து வந்து தெலுங்காயாக நடித்துக் கொண்டிருக்கேன். மேலும் இங்கு வந்திருக்க வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா, எங்கள் மாரியம்மா.
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
நேரினிலே நீ இருக்கும் கோயிலிலே வந்து நெஞ்சமதில் உன்பதமே தஞ்சமென கொண்டு, நேரினிலே நீ இருக்கும் கோயிலிலே வந்து நெஞ்சமதில் உன்பதமே தஞ்சமென கொண்டு, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று கூடுதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம் இங்கு,
கூடுதம்மா அந்த திரு கூட்டமெல்லாம் இன்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா.
திருச்சாமல் அமர்ந்து கொண்டால் மனமும் மகிழுதா, தீராத நோய்கள் எல்லாம் தீர்த்து வைக்கிறார்.
வருவார்தம் வாழ்விலெல்லாம் வளமும் பெருகுதாம்,
வருவார்கள் வார்த்தையெல்லாம் மனமும் மகிழுதா.
உன்னை வாழ்த்துகின்ற மனதிலெங்கும் இன்பம் பெருகுதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதிலெங்கும் இன்பம் பெருகுதா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
உன்னை வணங்குகின்ற மாரியம்மா எங்கள் மாரியம்மா. அப்படி நமது கிராமத்தில் இருக்கக்கூடிய தோப்புப்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய பகவதி அம்மன் அண்ட் காளியம்மன் அம்மனோட அருளை பெற்றாலும் கூட என்னோட மனசுல ஆசைகள்லாம் நிறைய இருக்கிறது. இருந்தாலும் கூட நமது தோழிகள்லாம் இன்னைக்கு வந்திருக்காங்க. அக்கா தங்கச்சி, என்னோட அக்காவெல்லாம் வந்து ஏழு பேர் இருக்காங்க. அண்ணே முத்துக்குமார் அண்ணே, என் அக்கா தங்கச்சிக்கெல்லாம் ஏழு பேர் இருக்காங்க.
ஆ சொல்லுமா.
அந்த ஏழு கன்னிகளுமே வந்து இன்னைக்கு வந்து நம்ம கிராமத்துல வந்து அழகா வந்து அற்புதமா ஆடுனாங்க.
ஆமா,
இருந்தாலும் எல்லா மக்களும் கும்மி அடிச்ச களைப்புல போய் தூங்கிட்டாங்க.
தூங்கிட்டாங்க.
அப்படி இருந்தாலும் கூட நம்ம வந்து நம்ம மக்கள் வந்து தூங்கினாலும் கூட நம்மளை பார்க்கக்கூடிய அந்த பகவதி அம்மன் காளியம்மன் பாருங்க, நாடக மேடை அப்படி சிறப்பா அமைஞ்சிருக்கு பாருங்க. கோயிலுக்கு முன்னால நடிக்கக்கூடிய நாடக நாடக நடிகர்கள் வந்து கோயிலை பார்க்கணும், அந்த சாமி வந்து நம்மளை பார்க்கணும். யாரு பாக்குறாங்களோ இல்லையோ சாமி நம்மளை பாக்குது. அந்த சாமியை வந்து நம்ம கண்டிப்பா வந்து நம்ம பாக்குறோம். அப்படி இருந்தாலும் அந்த அம்மனோட அருள் கிடைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக என்னோட மனசுல எத்தனையோ ஆசைகள் இருந்தாலும்
ஆமா, என்ன அந்த கிளி உன்னை தேடுதே.
ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரும் மேனி வாடுதே. அன்னக்கிளி உன்னை தேடுதே. நதியோரம் பிறந்தே கொடி போல வளர்ந்தே, மழையோடு வெயிலோடு மனம் போல் நடந்தே.
நதியோரம் பிறந்தே கொடியோரம் வளர்ந்தே மதிபோலே நான் தானே தேடி.
உறங்காத
உறங்காதே
உறங்காத கண்களுக்கு ஓலை கொண்டு மையெழுதி கலங்காம காத்திருக்கு கைபிடிக்க வருவார்.
அன்னக்கிளி உன்னை தேடுதே. ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரம்பு மெடிவாடுதே.
அன்னக்கிளியே உன்னை தேடுதே. கனவோடு சில நாள் நினவோடு சில நாள் உறவில்லை பிரிவில்லை தனிமை பல நாள்.
கனவோடு சில நாள் இனவோடு சில நாள் கனிவோடு நான் தானே கனவள தேடி.
மழை பெஞ்சா மழை பெஞ்சா வெத வெதச்சு நாத்து நட்டு கதிர போற வீக்கம் பொண்ணு கொழுவிருக்க வருவார்.
அன்னக்கிளி உன்னை தேடுதே. ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரம்பு மிடிவாடுதே.
நதி என்றால் அங்கே கரையுண்டு காவல், கொடி என்றால் அதை காக்க மரமே காவல். புள்ளி போட்ட
புலி போட்டு ரத்தக்காரி புளியம்பு சிலக்காரி.
நெல்லறுக்க போகையில் யார் கண்ணி எந்தன் காவலடி அன்னக்கிளியே உன்னை தேடுதே. ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரம்பு மேனி வாடுதே. அன்னக்கிளியே உன்னை தேடுதே. அன்னக்கிளியே உன்னை தேடுதே.
அப்படி அருமையாக இருந்தாலும் கூட, அதாவது பெண்கள் முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு, அதாவது குயில் கூவுன்னு சொல்லுவாங்க. அந்த குயில் கூவுற நேரம் சேவல் கூவும், குயில் கூவும். அந்த கூவுற நேரத்துல எந்திரிச்சு அப்படி பாத்தீங்கன்னா வீட்டு வாசல்ல சாணத்தை எடுத்து கோலம் தெளிச்சு கோலம் போட்டு அப்படி குளிச்சு அள்ளி முடிஞ்சு அரைக்காசு அளவுக்கு பொட்டு வச்சு தாய்மார்கள்லாம் வரும்போது அப்படி பாருங்க மங்களகரமா அவருடைய மகாலட்சுமி அவங்க முகத்துல அப்படியே பொருந்தி இருக்கும். அப்படி தாய்மார்கள் வர்றதை பார்க்கும்போது தெரியும் இந்த ஊருக்கார அம்மா வர்றாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னைக்கெல்லாம் பொம்பளை பிள்ளையே காலையில ஆறு மணிக்கு எந்திரிக்கிறதுலாம் ஏழு மணி ஆனாலும் எந்திரிக்க மாட்டேங்குது. ஏப்பா ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வாப்பா டீ போடுவோம் அப்படின்னு சொன்னா, இருமா இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன் அப்புறமா போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் வந்திருக்கு. அப்படி பாருங்க, அந்த குயில் கத்துற நேரம் எத்தனையோ குயில்கள் இருந்தாலும் கூட அந்த குயிலோட குரல் பாருங்க, காக்காவும் வந்து கருப்பா தான் இருக்கு, அதனோட சத்தம் நமக்கு கேட்கறதுக்கு சகிக்குதா?
ஆமா.
ஆனா குயில் வந்து கருப்பா தான் இருக்கும். ஆனா அது கூவுற சத்தம் பாருங்களேன் எவ்வளவு இனிமையா இருக்குன்னு. இந்த மாதிரி அந்த குயிலுக்கு என்னங்க, குயில் குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம் தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ அதை கண்டு கண்டு அன்பு பொங்குமோ. குயிலே போ போ இனி நான் தானே, இனி ஒன்றாகம் அது என் ராகம். குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே. அத்தை மகள் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பை இனி நெஞ்சில் சுமப்பே. ஓ புத்தம் புது செண்டாகி மெத்தை சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளி கொடுப்பே. ஓ மன்னவனும் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகைப்பு மெத்தை விரிப்பே. உத்தரவு போடும் வேளையில் முத்து நகை பெட்டகத்தை முந்தி திறப்பே. மௌனம் போனதென்று பொது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே வாசல் தேடுதே. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம் தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ அதை கண்டு கண்டு அன்பு பொங்குமோ. குயிலே போ போ இனி நான் தானே இனி உன் ராகம் அது என் ராகம். கோயில் பாட்டு போ வந்ததென்ன இளமானே. காணமெங்கு கூட்டாக வந்த இன்பம் வேம்பாக இன்று வரை எண்ணி இருந்தேன். ஓ பிள்ளை தந்த ராசாவின் வெள்ளை மனம் பாராமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தேன். ஓ என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து வளர்த்தேன். அற்பகத்து பொற்பகத்து பூவையை அற்புதங்கள் செய்யும் என்று பேசி முடித்தேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே வாசல் தேடுதே. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே. அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம் தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ அதை கண்டு கண்டு அன்பு பொங்குமோ. குயிலே போ போ இனி நான் தானே இனி உன் ராகம் அது என் ராகம். குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே. அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம் தானே. அப்படி என்னதான் இருந்தாலும் கூட அப்படி இருந்தாலும் கூட நமது Thambinayakkanpatti கிராமத்தில் இருக்கக்கூடிய அம்மனை வந்து பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது பாருங்க, நம்மளோட மக்கள் எல்லாமே வந்து அமைதியா ரசிக்கிறாங்க. இந்த மாதிரி அமைதியா ரசிக்கிற மக்களை நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களானே?
பார்த்தது இல்ல.
இந்த மாதிரி எங்கேயுமே நீங்க பார்த்திருக்க முடியாது. என்ன காரணம் கேளுங்க.
என்ன காரணம்?
ஒரு சில ஊர்களில் வந்து ரொம்ப கைதட்டி ஆரவாரம் பண்ணி விசில் அடிச்சு அப்படி ஆரவாரம் பண்ணுவாங்க. ஆனா அவங்க எல்லாம் வந்துட்டு கைதட்டி ஆரவாரம் பண்றாங்களே, அவங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைச்ச கிடையாது. அதாவது கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே தெரிஞ்ச மாதிரி கைதட்டி விசில் அடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அமைதியா உட்கார்ந்து கூட ரசிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லா விஷயமுமே தெரியும். அதாவது ஒரு பாடல் இப்படிதான் இருக்கும், ஒரு பாடல் இப்படி பாடுறாங்க, அதாவது ராகம் சுரம் அந்த மாதிரி கூட அவங்களுக்கு தெரியாது. ஆனா பாட்டு நல்லா இருக்கு நல்லா இல்ல அப்படின்றத வந்து மக்கள் கணிச்சிருவாங்க. என்ன காரணம்னா கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இசை தெரியும் தெரியும். இசைக்கு மயங்காத உயிர்கள் எங்கேயாவது இருக்காங்கனே?
பாம்புக்கு வந்து காது கேட்காது.
கேட்காது.
ஆனா பாம்புக்கு காது கேட்காதுன்னு நம்ம தமிழர் கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க. ஆனா பாம்புக்கும் காது கேக்குது. எப்படி காதே இல்லாத பாம்புக்கு காதை கேட்க வைக்கிறது யாரு? நம்ம தமிழர், நம்ம தமிழன் தான்.
யாரது? ஆஹா,
அப்படி பாருங்க, மகுடின்னு சொல்லக்கூடிய அந்த மகுடியை வச்சு ஊதுறாங்க பாருங்க. அந்த அதிர்வலைகளை கண்டு வந்து அந்த பாம்பு எப்படி ஆடுது. அந்த மகுடியை வச்சு ஊதுறப்போ பாம்பு ஆடுதா?
அம்மா
அதுதான் காரணம். காதே இல்லாத அந்த ஜீவன் கூட பாம்பு கேட்கும் போது இவ்வளவு மக்கள் எவ்வளவு அமைதியா ரசிக்கிறாங்க இந்த மக்களுக்காக. அப்படி இல்ல அப்படி இல்ல எம்ஜிஆர் அவர்களின் நினைவுல அந்த இதய கனியோட நம்மளோட இதயத்துல எல்லாமே அந்த கனி இன்னைக்கு வரைக்கும் இருக்கணும். அவர் இறந்து எத்தனையோ வருடங்கள் ஆனாலும் நம்மளோட இதயத்துல அவர் வந்து என்னைக்குமே குடியிருக்கிற காரணத்தினால இன்பமே இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலைக்கிளி என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி இன்பமே. சர்க்கரை பந்தலாம் தேன்மழை சிந்தவா, சர்க்கரை பந்தலாம் தேன்மழை சிந்தவா, சந்தன மேடையும் இங்கே, சாகச நாடகம் இங்கே, தேனோடு பால் தரும் சௌவில நீர்களை ஓரிரு மாலைகள் தாங்கும் தேவதை போல மேலிட நீளும் நாளும் என் மனமேங்கும் இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை வேண்டுமோ, கைவிரல் ஓவியம் காண காலையில் பூமுகம் காண பொன்னொழி சிந்திடும் மெல்லிய தீபத்தில் போரிடும் மேனிகள் சொல்ல புன்னகையோடொரு கண் தரும் தாயை வேறு சுமந்திரம் என்ன இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி. மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ, மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ, மாமலை மேல் விளையாடும் மார்பில் பூந்துகிலாகும், மங்கள வாத்தியம் பொங்கிடும் ஓசையில் மேகமும் வாழ்த்திசை பாடும், மாளிகை வாசலில் ஆடிய கோலம் வானவீதியில் ஆடும் இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலைக்கு என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி இன்பமே. அப்படி என்னதான் இருந்தாலும் நான் மட்டும் பாடிக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? என்னோட அக்கா தங்கச்சி எல்லாம் வந்திருக்காங்க தெரியுமா? உண்மையாவே இன்னைக்கு வந்திருக்கோம், ஒரு அக்கா வந்திருக்காங்க. கொழும்புல இருந்து கூட்டிட்டு வந்திருக்கோம் அந்த அக்காவை. கொழும்புல இருந்து கூட்டிட்டு வந்திருக்கோம். எப்படி பாருங்க, அப்படியே மணி அமுது, மணி அமுதுனால அமுது, அவ மாதிரி ஒரு அமுது வந்து யாருமே கிடையாது. அப்படி மணி அமுதுன்னு ஒரு அழகிய கூட்டிட்டு வந்திருக்கோம். அப்புறம் பாருங்க, என் தங்கச்சி வந்திருக்காங்க. அக்கா ஒரு ஆளு, தங்கச்சி ஒரு ஆளு. மிச்சம் இருக்கவங்க எல்லாம் வந்து இப்போதைக்கு வருவாங்க. இன்னும் சற்று நேரத்துல, கொஞ்ச நேரத்துல உங்களெல்லாம் வந்து மகிழ்விக்கிறதுக்காக ஆடி பாடி நந்தவனத்துல கலகலப்பா வைக்கணுன்ற காரணத்தினால அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம், ஏதேதோ மோகம் இனி தீராதோ தாகம். அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம், ஏதேதோ மோகம் இனி தீராதோ தாகம், ஏதேதோ மோகம் இனி தீராதோ தாகம். அந்தி வரும் நேரம். மந்திரங்கள் ஒழித்தது மங்கை உடல் சிலிர்த்த சங்கமத்தின் சுகம் நினைத்து ஆ ஆ ஆ சிந்து கவி பிறந்தது, சிந்தனைகள் வளர்ந்தது, சங்கமத்தின் சுகம் நினைத்து இதழில் ஒரு ஓலை எழுதும் இந்த வேளை, இளமை என்னும் சோலை முழுதும் இன்ப லீலையா. நீராடுது மான்களின் வேகம், போராடுது காதலின் வேகம், என்றென்றும் ஆனந்த யோகம். அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம், ஏதேதோ மோகம் இனி தீராதோ தாகம். இன்பத்துக்கு முகவுரை என்றும் இல்லை முடிவுரை, நீ இருக்க ஏது குறை. ஆ ஆ ஆ ஆ பாதம் முதல் தலைவரை பார்த்து நின்ற தலைவனை பாட வந்த நூறு முறை. அனைத்தால் தேவலோகம் அருகே வந்து சேரும், நினைத்தால் இங்கு யாவும் இனிமை வந்து கூடும். ஆனா இது மார்கழி மாதம், அம்மாடியோ முன்பனி வீசும், சூடேற்றும் பூ முல்லை வாசம். அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம், ஏதேதோ மோகம் இனி தீராதோ தாகம், ஏதேதோ மோகம் இனி தீராதோ தாகம். ஆ ஆ அக்கா.